அடியார்களே, மூளை சாவு அடைந்த பெண்மணியின் உடல் உறுப்பு தானத்தினால் எட்டு பேருக்கு மறுவாழ்வு கிடைத்துள்ளதாக இன்று தினமலரில் வந்த இந்த தகவலை நாம் அனைவரும் தெரிந்து கொள்வோம். மதுரவாயலைச் சேர்ந்த ஐம்பத்தி ஓரு ஐம்பத்தி ஓரு வயது பெண்மணிக்கு உடல் நலமில்லை. அவரது குடும்பத்தார் சிம்ஸ் மருத்துவமனையில் சேர்த்துள்ளார்கள். அவருக்கு தீவிர சிகிச்சை அளித்தும் பலன் இல்லாமல் அந்த பெண்மணி மூளை சாவு அடைந்து விட்டதாக டாக்டர்கள் சொல்லியுள்ளார்கள். அந்த குடும்பத்தார் மூளை சாவு அடைந்த பெண்மணியின் உடல் உறுப்புகளை தானமாக அளிக்க ஒப்புதல் அளித்துள்ளார்கள். அதாவது கல்லீரல், சிறுநீரகம், நுரையீரல், இதயம், கண்விழிகள் என எட்டு உறுப்புகள் எடுத்து எட்டு பேருக்கு மறுவாழ்வு அளித்துள்ளார்கள். இதனால் எட்டு பேருக்கு மறுவாழ்வு கிடைத்துள்ளது. மூளை சாவு அடைந்த பெண் குடும்பத்தாருக்கு அடியேன் சிரம் தாழ்த்தி நன்றி சொல்கின்றேன். தாங்கள் செய்த இந்த உதவியால் எட்டு பேருக்கு மறுவாழ்வு கிடைத்துள்ளது. இந்த பதிவை காணும் அடியார்கள் யாராவது மூளை சாவு அடைந்துவிட்டால் அந்த குடும்பத்தார் அவரது உடல் உறுப்புகளை தானமாக அளியுங்கள். எட்டு பேருக்கு மறுவாழ்வு கிடைக்கும். இந்த நல்ல தகவலை தெரிந்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் பார்வர்டு செய்யுங்கள். அனைவரும் மூளை சாவு அடைந்தவர் குடும்பத்தார் உடல் உறுப்புகளை தானமாக அளிக்க உறுதிமொழி எடுத்துக்கொள்ளுங்கள். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம், திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.